நம்பர் எட்டு.
ஆறு ஆறு. இடையில விடுபட்ட டோக்கன் உள்ளவங்க வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லிக்கங்க. கேளுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உம்ரா செய் உம்ரா செய்பவர்களுக்கு உம்ரா செய்தவர்களுக்கு ஐஷா பள்ளியிலிருந்து அஹ், இயற்கணம்
சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்லிக்கிறேன்.
இயற்க இயற்கணம் அணிந்து இயற்கணம் அணிந்து சொல்லக்கூடாது என்ற நிலப்பாடல் எப்போது மாறிவிட்டது?
ம் சரி.
செகண்ட் ஒன் வந்து மற்ற
பார்த்துட்டு கேளு.
மற்ற தௌஹீத் இயக்கணம் மற்ற தௌஹீத் இயக்கணம் செய்யும் பயான்களுக்கு ஏன் போகக்கூடாது?
ம்
பயானம் சொல்லி இப்ப கேட்டு எழுதி சொல்லிட்டாங்க.
அவ வந்து எழுதி கொடுத்தா அப்படி ஒப்பிக்கிறா? பேப்பர்ல எழுதுனத கேட்கணும்ல, அதனால கேட்கறேன். ரெண்டாவது கேள்விக்கு ஆல்ரெடி இப்போ வந்து என்ன செஞ்சாச்சு, ஆன்சர் சொல்லியாச்சு.
சொல்லி பதில் சொல்லு.
அது மீண்டும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ முதல் கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, நம்ம உம்ராவுக்கு இஹ்ராம் அணிஞ்சு போயிடுறோம், உம்ரா செய்து முடிச்சாச்சு.
ஆயிஷா.
முடிச்ச பிறகு மீண்டும் உம்ரா செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மக்காவுல உள்ள ஆயிஷா பள்ளி என்கிற பகுதி, அது ஆயிஷா பள்ளின்றது அந்த பள்ளிவாசலுக்கு பேராகி போச்சு. அதனுடைய இடத்தினுடைய பேர் தன்ஐ என்று அரபியில சொல்லுவாங்க. அரபியில வந்து சவுதியில ஃபுல்லா அரபு பேர் தானே, நம்ம ஊர்ல தான் தமிழ் பேரு, வெளிநாட்டுல இங்கிலீஷ் பேர் வரும். அரபியில வந்து தன்ஐம் என்று சொல்வார்கள். அந்த தன்ஐம் என்கிற இடத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அது பிற்காலத்துல என்ன செஞ்சுட்டு உண்டாக்கப்பட்டு விட்டது. அந்த இடத்தை தான் ஆயிஷா அம்மையார் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் இஹ்ராமுக்காக அவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டார்கள். இப்ப அவங்க கேள்வி என்னன்னு சொன்னா, உம்ராவுக்கு முடிச்சுட்டு மறா திருப்பி அடுத்த உம்ரா செய்ய நினைக்கும் பொழுது அந்த ஆயிஷா பள்ளியில போய் இஹ்ராம் அணிஞ்சிட்டு நம்ம உம்ரா செய்யலாமா? இந்த நிலைப்பாடு எதுவும் மாற்றம் ஏற்பட்டு விட்டதா? முன்னாடி செய்யலாம்னு சொல்லி இப்ப மாத்திருக்கீங்களா, இல்ல செய்யக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி செய்யலாம்னு மாத்திருக்கீங்களா என்பது அவங்களுடைய கேள்வி. இந்த கேள்வி வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. புகாரியில ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸ், அதுல அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறை நமக்கு இருக்கிறது. என்ன வருதுன்னு கேட்டா, இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, இன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்கத லி அஹ்லில் மதீனத்தி தல் ஹுலைஃபா. மதீனாவை சேர்ந்தவர்களுக்கு, மதீனாவை சேர்ந்தவர்கள் அல்லது மதீனாவிலிருந்து வரக்கூடியவர்கள், அவங்களுக்கு துல்ஹுலைஃபாவை இஹ்ராமுடைய எல்லையாக நிர்ணயம் செய்தார்கள்.
துல்ஹுலைஃபா இருக்கு இல்லையா? துல்ஹுலைஃபா தனஐம்ன்றதான் ஆயிஷா பள்ளி, நான் அதை முழுமையா சொல்றேன். துல்ஹுலைஃபா என்கிற இடம் வந்து மக்காவுக்கு கொஞ்சம் தூரத்துல உள்ள பகுதி. அந்த பகுதி வந்து மதீனாவுக்கு ரூட். இங்கிருந்து நம்ம மதுரைக்கு போறோம்னு சொன்னா செங்கல்பட்டு தாண்டி போறோம் பாருங்க, அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு மக்காவை ஒட்டி உள்ள ஒரு பகுதி தான் துல்ஹுலைஃபா. அந்த துல்ஹுலைஃபாவிலே மதீனா, மதீனாவை தாண்டி வரக்கூடியவர்கள் இங்கு வந்து இஹ்ராம் அணிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முன்னுக்கு எல்லாம் இவங்க இஹ்ராம் அணிய வேண்டிய அவசியம் கிடையாது அங்கிருந்து வரும்போது. ஆனா இதை தாண்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவசியம் என்ன செய்யணும்? இஹ்ராமை அணிந்து கொள்ள வேண்டும் என்று மதீனாவாசிகளுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து வலி அஹ்லி ஷாம், ஷாம் வாசிகளுக்கு, ஷாம்னு சொன்னா ஷாம்ல இருந்து வந்தாலும் சரி, ஷாம் வழியா வந்தாலும் சரி, அவங்களுக்கு அல் ஜுஹஃபா, ஜுஹுஃபா என்கிற இடம். சரியா? ஜுஹுஃபா என்பது வந்து இந்த ரூட், வேற ஒரு பகுதி. வலி அஹ்லி நஜித், நஜித் வாசிகளுக்கு கர்னல் மனாசில், கர்ணு மனாசில் என்கிற இடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எல்லையாக நிர்ணயம் செய்கிறார்கள். அடுத்து வலி அஹ்லில் யமன், யமன் வழியாக வரக்கூடியவர்களுக்கு யலம்லம், யலம்லம் என்கிற பகுதியை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இப்ப நான் சாட்டா சொல்றேன், அதாவது மதீனால இருந்து வர்றாங்களா துல்ஹுலைஃபா, ஷாம், ஷாம்னா இன்னைக்கு இருக்கிற சிரியா, இந்த சண்டை விடுறாங்க பாருங்க சிரியா, இந்த சிரியா வழியா வர்றாங்களா ஜுஹஃபா என்கிற இடம். நஜிது, நஜிதுன்னா அது ஒரு ஏரியா, அந்த ஏரியா வழி வர்றாங்களா கர்ணு மனாசில். யமன் வழியா வர்றாங்களா அங்க வந்து யலம்லம். சரியா? இப்ப இப்படி எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நாம எந்த ரூட்ல போறோம்னு சொன்னா யலம்லம் வழியா தான் போறோம். இந்தியால இருந்து பிளை பண்ணி போறோம் பாருங்க, இந்தியா, அதே மாதிரி இலங்கை, இந்த நாடுகள் பாகிஸ்தான், இதெல்லாம் யலம்லம் வழியா தான் கிராஸ் பண்ணி சவுதிக்குள்ள உள்ள போகும். அந்த பகுதி கிட்ட வரும்போது இதுதான் நம்ம அணிய வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய சட்டம். எலம்லமுக்கும் மக்காவுக்கும் ரொம்ப தூரம், பக்கத்துல கிடையாது. பத்து கிலோமீட்டர் மாதிரி போயிட்டு திருப்பி எல்லாம் என்ன செய்ய முடியாது, கார்ல போய் யூட்டன் அடிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு திருப்பி எல்லாம் வர முடியாது, ரொம்ப லாங் அது. அந்த தூரத்திலே நம்ம இஹ்ராம் அணிந்து விட வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்ப ஆரம்பத்துல எப்படி இஹ்ராம் அணிவது? எலம்லம் சொன்னா நம்ம பிளைட்ல எல்லாம் போயிட்டு இருப்போம். பிளைட்ல போயிட்டு இருக்கோம், எஞ்சி போய் நம்ம துணியெல்லாம் மாத்திக்கிட்டு அங்க போய் நம்ம ரெடியாக முடியாது. அதனாலே சில பேர் என்ன செய்வாங்கன்னா இங்கிருந்து இஹ்ராமோடைய ட்ரெஸ்ஸோடு தான் போவாங்க. ஹஜ் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும், அல்லது அந்த இதை விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி இஹ்ராம் துணியோட போயிருவாங்க. அந்த எலம்லம கிராஸ் பண்ணுவாங்கல்ல, பிளைட் பண்ணி போகும்போது ஏர்போர்ட், இப்ப உதாரணத்துக்கு சவுதியா ஏர்லைன்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி நீங்க வந்து எலம்லம தாண்டிட்டீங்க, இஹ்ராம எடுத்துங்க என்று சொல்வார்கள். சொன்ன உடனே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்கிற அந்த இஹ்ராம் துவா ஓதி நம்ம வந்து இஹ்ராம அணிஞ்சுக்கிறோம். இது மார்க்க சட்டம். இப்ப இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இந்த அடிப்படையில நம்ம இஹ்ராம செஞ்சிட்டோம், செஞ்சு முடிச்சாச்சு, இதெல்லாம் குழப்பம் கிடையாது. இஹ்ராம முடிச்ச பிறகு இரண்டாவது உம்ரா செய்யலாம்னு ஒருத்தர் நினைக்கிறார். இதான் இப்ப கேட்கக்கூடிய இடம். இந்த இடத்துலதான் உங்களுடைய கேள்வி வந்து மீட் பண்ணுது. இரண்டாவது உம்ரா செய்யலாம்னு நினைச்சா அதுக்கு நம்ம ஆயிஷா பள்ளியில போய் இஹ்ராம் அணியலாமா, அல்லது மீண்டும் எலம்லமுக்கு தான் வரணும்? எல்லாத்துக்கும் எலம்லம் கிடையாது, நமக்கு இந்தியர்களுக்கு. இதே அமெரிக்கால இருந்து ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து அந்த பக்கம் இருந்து வருவார், பிரான்ஸ் பக்கம் அந்த யூரோப் கண்ட்ரிஸை தாண்டி வருவார். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பதினஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி தான் அமெரிக்கால இருந்து சவுதிக்கு வர முடியும். நமக்கு நாலஞ்சு மணி நேரத்துல போய் சேர்ந்துடலாம். அவங்களுக்கு வந்து மூணு மடங்கு கூட, ரெண்டு கடல் தாண்டியில வரணும் அவன். அப்ப இவ்வளவு தூரம் வரும்போது அவங்களுக்கு வேற பகுதி, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வர்றாங்க அவங்களுக்கு வேற பகுதி, இங்கிலாந்துல இருந்து வர்றாங்க அவங்களுக்கு வேற பகுதி. இப்ப எல்லாத்துக்கும் அந்தந்த பகுதிக்கு போய் அவங்க இஹ்ராம் அணியணுமா, அல்லது ஆயிஷா பள்ளியில போயிட்டு இஹ்ராம் அணிஞ்சிட்டு வந்துடலாமா? இதான் கேள்வி. இதுல நாலு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு வந்து ஒரு பயணத்துல ஒண்ணுக்கும் மேற்பட்ட உம்ராவை செய்யலாமா, இது முதல் விஷயம். ரெண்டாவது, நமக்காக மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுக்காக இஹ்ராம் செய்யலாமா, இரண்டு. மூன்றாவது, அந்த இடத்துக்கு எலம்லமுக்கு தான் போகணுமா? நான்காவது, போகாமலே தனீம்ல போய் இஹ்ராம கட்டிட்டு வந்துடலாம். புரியுதா? இந்த நாலுல ஃபர்ஸ்டுக்கு ஆன்சர் சொல்றதுதான் கரெக்டா இருக்கும். அதான் புரிஞ்சுக்கிற அந்த வரிசை கிரமம். முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஆயிஷா பள்ளியில இஹ்ராம் அணிய கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க சொல்ற ரீசன் என்ன தெரியுமா? ஒரு உம்ராவுல ஒரு இஹ்ராம் தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு இஹ்ராம்ல ஒரு உம்ரா தான் செய்யணும், ரெண்டு உம்ரா வந்து ஒரு பயணத்துல செய்யக்கூடாது என்பது அவங்களுடைய கருத்து. சில ஆட்கள் சொல்றாங்க. ஆமா, இப்ப இங்க இருந்து நீங்க சவுதிக்கு போயிட்டீங்க இந்த மாசத்துல, நீங்க இஹ்ராமுக்கு நம்ம உம்ராவுக்கு வந்து ஒரு வாரம் போதும், ஹஜ்ஜு மாதிரி ஒன்றரை மாசம் எல்லாம் தங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு வா ஒரு வாரத்தை ரெண்டு வார விசாவை நான் எடுத்துட்டு, ஒரு மாசம் விசா எடுத்துட்டு என்ன பண்றேன், ரெண்டு உம்ரா பண்ணிட்டு வரேன் அப்படின்னு ஒருத்தர் போறாரு. இத கூடாதுன்னு சில ஆட்கள் சொல்றாங்க. சரியா? இந்த கூடாதுன்னு சொல்றவங்க தான் இந்த தனீமுக்கு போய் இஹ்ராம அணிய கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டையும் சொல்றது ஒரே கருத்துள்ள மக்கள் தான். இப்ப இஹ்ராம கூடுதலா நீங்க செய்யலாமா கூடாதா? செய்யலாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், நீங்கள் தவாப் செய்வதை பொறுத்தவரை ஃபமன் ததவ்வஅ ஹைரன், உபரியாக யாராவது நீங்கள் நன்மைகள் செய்கிறீர்கள், தவாப்பை செய்கிறீர்கள் என்றால் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம், அல்லாஹ் உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியவனா இருக்கான், நன்றி செலுத்துறான். நன்றி செலுத்துறான்னா என்ன அர்த்தம்? செய்யக்கூடாதுன்னு அர்த்தம்.
அல்லாஹ் நமக்கு நன்றி செலுத்துறானா நீங்க செய்யுங்க, ஒரு ஆர்வம் உண்டு, கட்டாயம் கிடையாது. ஒரு தடவை வந்தீங்கன்னாலே நாலு உம்ரா குறையாம செய்யாம போக கூடாது அப்படியா மார்க்கம் சொல்லுது? அப்படியெல்லாம் இல்ல. ஒண்ணு செஞ்சாலே போதும், உம்ரா அவசியம் கிடையாது. ஒண்ணு செஞ்சாலே நமக்கு நன்மை தான். இருந்தாலும் நான் கூடுதலா செய்யறேன்னு யாரா நினைக்கிறாங்களா? அல்லாஹ் சொல்லிட்டான், உபரியா செய்தால் தவறு கிடையாதுன்னு சொன்ன பிறகு நாம வலிந்து உபரியா செய்யக்கூடாதுன்னு சொன்னா இது எப்படி சரியா இருக்கும்? யோசிச்சு பார்க்க வேண்டும். அதனால நாம வந்து உபரியா செய்யறத தப்புன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ்வே அதை அனுமதி கொடுத்துட்டான். சரி, உபரியா செய்யறது முடிவாயிருச்சு. இங்கிருந்து நீங்க பிளைட்ல போகும்போது எலம்பலம் வழியா போயிட்டீங்க, திருப்பி நீங்க பிளைட்ல வந்துட்டு திருப்பி போக முடியுமா? அது நடக்கிற காரியம் கிடையாது. ஏன்னு சொன்னா நீங்க பிளைட்ல வந்துட்டு போறதுன்னா விசா அடிக்கணும். நீங்க அங்கிருந்து வெளியே யமனுக்கு வந்துட்டு போறீங்கன்னு சொன்னா அந்த கண்ட்ரியை விட்டு அவுட் ஆயிட்டனால திருப்பி விசாவை ரிஃப்ரெஷ் பண்ணி நீங்க அடிக்கணும். நீங்க யமன்ல போய் விசா எடுக்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர், நீங்க இந்தியாக்கார ஆட்களா நம்ம இருக்கிறோம். நம்மளுக்கு அவன் விசா தர மாட்டான். அப்படி தரணும்னா அதுல ஆயிரத்தி எட்டு சட்ட சிக்கல் இருக்கிறது. இந்த குழப்பத்துக்கு தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் அழகா நம்ம கொடுத்திருக்கு. தன்ஐம் என்கிற இடத்துல அழகா என்ன செஞ்சிடலாம், இஹ்ராமை அணிந்து வரலாம் என்கிற அனுமதி. இப்ப இதுல என்ன செய்யறாங்கன்னா சில பேர் கேட்கிறாங்க, சும்மா சாதாரணமா ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா அம்மையாருக்கு வந்து தொழுகை இல்லாத சூழ்நிலை வரும் பொழுது நீங்க தனியுக்கு போயிட்டு வாங்கம்மா, கவலைப்படாதீங்க. ஆயிஷா அம்மையார் அழுகுறாங்க, நான் ஜிகுன்னு வந்தாச்சு, அந்த இடத்துல இப்படி ஆயிட்டா நான் என்னதான் பண்றது அப்படின்னு அவங்க அழுகுறாங்க. அழுகக்கூடிய சூழ்நிலையில தான் தூதர் சொல்லுறாங்க, நீங்க அழாதீங்க, தனையம் என்கிற இடத்துக்கு போங்க. அவங்களோட அவங்களுடைய சகோதரர், அதாவது அப்துல் ரஹ்மான் இருக்கிறான், அபூபக்கருடைய பையன், இவங்களுடைய சகோதரர், அவரை வந்து அனுப்பிச்சு விட்டு நீங்க போயிட்டு தாராளமா என்ன செய்யுங்க, உங்க சகோதரியை கூட்டு போயிட்டு வாங்க என்று சொல்கிறார்கள். இப்படி சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில அவங்க அந்த இடத்துக்கு போறாங்க. அவங்க தாமதமா இருக்கிறாங்க, வெயிட் பண்றாங்க. அவர்கள் சுத்தமான பிறகு இஹ்ராம் அணிகிறார்கள். மீண்டும் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து வர்றாங்க என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி சூழ்நிலை யாருக்கெல்லாம் வருகிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டம், மத்த எல்லாத்துக்கும் இது பொருந்தாது என்று சொல்கிறாங்க. அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நினைத்திருந்தால் மதீனாவாசிகளுக்கு துல்ஹுலைஃபா தானே இடம், இல்ல நமக்கு இளம்னா மாதிரி நீங்க துல்ஹுலைஃபாவுக்கு போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சொன்னா செய்யத்தானங்க வேணும். இப்ப ரசூல்லா வந்து துல்ஹுலைஃபாவுக்கு போங்கன்னு சொல்லல, தனைமுக்கு போங்கன்னு சொல்றாங்க. தனைமுக்கு போங்கன்னு சொல்றதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் தெரியுமா?
ஹாரிஜு மக்கா, அதாவது மக்காவை விட்டு வெளியே போகணும், இதுதான் விஷயமே ஒழிய நீங்க உங்க எல்லைக்கே போயிட்டு வாங்க என்பது சட்டம் அல்ல. அப்படி ஒருத்தர் போனா தடுக்க முடியாது. ஒருத்தர் என்ன பண்றாரு, அங்கிருந்து அவரு எலம்லமுக்கு தான் போவான்ட்டு போறாரு, கார் வசதி வச்சிருக்காரு, போயிட்டு வர்றதுக்கு இவருக்கு வந்து பாஸ்போர்ட் விசாலா கிளியரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, போனா போயிட்டு போட்டோம், தப்பில்லை, அது அவருடைய விருப்பம். இல்ல சில ஆட்கள் வந்து திருப்பி போயிட்டாங்க, அங்கிருந்து வரும்போது எலம்லம் வழியாவோ இல்ல கருண் மனாசில் வழியாவோ வர்றாங்க, வரட்டும், தப்பில்லை. ஆனால் இந்த இடத்துல தனீம்ல இருந்து நம்ம வர்றதை பொறுத்த வரைக்கும் இது பொதுவான ஒரு அனுமதி என்று எடுப்பதுதான் சரியே ஒழிய குறிப்பிட்டு யாருக்கும் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படி நீங்க குறிப்பிட்டு எடுக்கிறதா இருந்தா ஆயிஷா அம்மையார் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க நேர துருகுலை பார்க்க போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லாம அவர்கள் தனைமுக்கு போங்க என்று சொல்வது, யாராவது ஒரு நபர் மீண்டும் அவர் இஹ்ராம் அணியணும்னு நினைக்கிறாரா, தாராளமா அதுக்கு போய்க்கலாம் என்று எடுப்பதுதான் பொருத்தமானதே ஒழிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அனுமதி அது எதுக்காக அவங்க கொடுத்துட்டாங்க, கொடுத்ததை நம்ம என்ன செய்யக்கூடாது, இது அவருக்கு தான் இவருக்கு தான் என்று நம்ம பிரித்து பார்ப்பது என்பது கண்டிப்பா மார்க்கத்துல கூடாது. அப்படி பிரிக்கணும்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்லுவாங்க. இப்ப அதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். ஹஜ் பெருநாளுடைய நேரத்துல குர்பானி நம்ம கொடுக்குறோம். பெருநாள் தொழுகைக்கு பின்னால குர்பானி கொடுக்கணுமா, தொழுகைக்கு முன்பு கொடுக்கணுமா? தொழுகைக்கு பின்னாடி தான். தொழுது முடிச்சுட்டு தான் குர்பானி கொடுக்கணும். சரி, இது இப்ப எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். இந்த சட்டம் தெரியாம ஒரு ஆள் செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அல்லாஹ் வந்து பிழை பொறுக்க போதுமானவன். தெரியலன்னா அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், வேணும் செஞ்சா தப்பு. ஒரு சஹாபிக்கு வந்து இந்த சட்டம் தெரியவில்லை. அவர் என்ன செய்யறாரு, தொழுகைக்கு முன்னாடியே குர்பானி கொடுத்துட்டாரு. ரசூல்லா தொழுகும் போது பயான்ல தான் சொல்றாங்க, யாராவது தொழுகைக்கு முன்னாடி கொடுத்தா அது குடும்பத்துக்காக கொடுத்தாங்கன்னு அர்த்தம், நமக்காக கொடுக்கல, குர்பானியில அது அடக்கம் கிடையாது சொல்றாங்க. உடனே அந்த சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இப்படி செஞ்சுட்டானே, எனக்கு இந்த மாதிரி செஞ்சது எதுவும் குற்றமாகுமா? அப்ப ரசூல்லா சொல்றாங்க, குற்றமாகாது, நீங்க வேற ஒரு பரிகாரம் செஞ்சிருங்க, ஆனால் இது மாதிரி மீண்டும் செஞ்சிடாதீங்க, நீங்க மீண்டும் இப்படி செய்யாதீங்க, உங்களை தவிர வேற யாருக்கும் இது அனுமதி கிடையாது. இதுதான் சட்டம். இப்ப ரசூல்லா என்ன செய்யல, கொடுத்துட்டீங்களா வேற ஒண்ணு கொடுத்துங்க அப்படின்னு சொல்லி இருந்தா இது பொதுவானதா போயிடும். நபி அவர்கள் எப்படி தடுக்கிறாங்க, உங்களை தவிர யாருக்கும் அனுமதி கிடையாது. இதே மாதிரி ஆயிஷா நாயகி சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் சொல்லுங்க? நீங்க தனியமுக்கு போங்கம்மா, நீங்க இஹ்ராம் அணிஞ்சிட்டு வாங்கம்மா, வந்துட்டு உங்களை தவிர யாரும் கிடையாது, எவ்வளவு நேரம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல. இன்னும் சொல்ல போனா இவங்க மதீனாவாசி, ஆயிஷா அம்மையார் மதீனாவாசி தானே, மக்கால இருந்து போயாச்சு ஹிஜ்ரத் பண்ணி. அப்ப துல்ஹுலைஃபாக்கு போங்கன்னு சொல்லாம தனியமுக்கு போங்கன்னா என்ன அர்த்தம்? மக்காவுடைய அந்த எல்லையை விட்டு நீங்க வெளியே போங்க. ஹரம் என்கிற அந்த புனித எல்லை இருக்கிறது. புனித எல்லை உள்ளாக நீங்க வந்து கொலை செய்யக்கூடாது. பொதுவா கொலை செய்யக்கூடாது, இந்த இடத்துக்குள்ள சுத்தமா செய்யக்கூடாது. இங்க வந்து வேட்டையாடக்கூடாது, புற்பூண்டுகளை பிடுங்க கூடாது. டைம் பாஸுக்கு சில ஆள் நினைச்சாங்க ஏதாவது போய் உடைச்சிட்டு இருப்பான், அந்த மாதிரி உடைக்க கூடாது. இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த சட்டங்களை இந்த பகுதிக்குள்ளாக செய்யக்கூடாது. இதுக்கு வெளியே போயிடுச்சுன்னு வைங்களேன், அது தப்பு கிடையாது. ஒரு மரத்தையோ ஒரு கிளையோ ஒரு ஆள் உடைக்கிறார் துல்ஹுலைஃபாவுக்கு வெளியே, தவறு கிடையாது. அந்த மாதிரி தான் ரசூலுல்லாஹ் பாக்குறாங்களே ஒழிய இந்த எல்லையை தாண்டி வெளியே போகணும் அதுதான் சட்டமே தவிர வந்த இடத்துக்கே திருப்பி போகணும் என்பது சட்டம் கிடையாது என்கிற அடிப்படையில தான் நாம முன்னர் வந்து மாற்றி சொல்லி இருக்கிறோம். சில நேரங்கள்ல ஒரு ஆய்வு செய்வதில் ஒரு துவக்க நிலையில இருக்கும் பொழுது அந்த தனையும் என்கிற இடத்திற்கு ஆயிஷா பள்ளிக்கு சென்று மீண்டும் இஹ்ராம் அணிவது கூடாது என்று சொல்லி இருக்கிறோம். ஆனா தற்பொழுது மாற்றி பல காலங்களாக நாம் சொல்லிதான் இருக்கிறோம். இருந்தாலும் கேட்டதற்காக வேண்டி தெளிவுக்காக சொல்கிறேன். ஆயிஷா பள்ளி என்பது அந்த பள்ளிவாசலுடைய பெயர் தான். அந்த இடத்தினுடைய பெயர் தனஈம் என்பது. அங்கு சென்று மீண்டும் ஒரு இஹ்ராமுக்காக ஒருவர் வந்து இஹ்ராம் அணிகிறார் என்றால் உம்ராவுக்காக, அது மார்க்கத்துல கண்டிப்பா தப்பு கிடையாது, அணிந்து செய்து கொள்ளலாம். இதுல இன்னொரு விஷயம் சேர்த்து சொல்றேன். சில பேர் வந்து இந்த தனியும் விஷயத்தை சொன்ன உடனே எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா, அப்ப நம்ம தாய் தகப்பனுக்கு சேர்த்து செய்யலாம் போல அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி செய்ய முடியாது. உம்ரா என்பது தனக்கானதுதான். அல்லாஹ் சொல்கிறான், மன அமில சாலிகன் பலினப்சி, ஒரு அமலை ஒருவன் செய்தால் அது அவனுக்கானதுதான். நான் செஞ்சு இன்னொருத்தருக்கு அதனுடைய நன்மையை கொடுக்க முடியாது. மன அசாஅ ஃபஅலைஹா, இவன் தீமை செய்தால் அது அவனுக்கானதுதான். பாவம் ஒரு இடம், பழி இன்னொரு இடம்லாம் கிடையாது. இந்து மக்கள் சொல்லுவாங்கல்ல, பாவம் ஒரு இடம், பழி இன்னொரு இடம். இவன் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிப்பான், அப்பா செஞ்ச தப்புக்கு புள்ள அனுபவிப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து மூட நம்பிக்கை. இஸ்லாத்துல அந்த நம்பிக்கை கிடையாது. அப்ப நீங்க உம்ரா செஞ்சா உங்களுக்கு நன்மை. நம்முடைய தாய் தகப்பனுக்காக நம்ம உம்ரா செய்ய முடியாது. துவா செய்யலாம், தர்மம் செய்யலாம். சரியா? எப்பொழுது உம்ரா செய்யலாம்னு கேட்டா பெற்றோருக்காக அவங்க நியத்து வச்சுட்டாங்க, செய்யணும் நியத்து வச்சுட்டாங்க, விசா பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்தாச்சு. திடீரென்று அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் மரணம் வந்துவிட்டது, அல்லது உயிரோட இருக்கிறார்கள், போக முடியாத சூழ்நிலை. திடீர்னு அவங்களுக்கு பிளைட் ஏறி உட்கார முடியாது, ஒரு நோய் வேற ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, அல்லது போகணும் நியத்து வச்ச பின்னாடி திடீர்னு வேற ஏதாவது சட்ட சிக்கல்ல போக முடியாம போயிடுச்சு. கொரோனா நேரத்துல எல்லாம் அப்படி நிறைய பேர் தேங்கிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி நியத்து வைத்து பெண்டிங்ல நிலுவையில இருக்கும் பாருங்க, அதை வந்து நிறைவேற்ற வேண்டியது பிள்ளைகளுடைய கடமை. அதுக்காக இஹ்ராம் செய்யலாம், உம்ரா செய்யலாம். இது வந்து தாய்க்காக நீங்க செய்றீங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுடைய அந்த நிலுவையில் உள்ள வணக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள், இதை செய்யலாம். சில பேர் இஹ்ராம் வைக்கிறேன்னு அவங்க உம்ரா செய்யறேன்னு நியத்து வச்சிருப்பாங்க, அதுக்கிடையில வஃபாத் ஆயிட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க நேர்ச்சை நிறைவேற்றலாம். இப்படிதான் செய்ய முடியுமே தவிர எதுவுமே இல்லாமல் நாம சென்று உம்ரா செய்வது என்பது கண்டிப்பாக பெற்றோருக்காக நம்ம செய்ய வேண்டும் என்பது மார்க்கத்துல வழிமுறை கிடையாது.
யாருக்காகவும் யாரும் உம்ரா செய்ய முடியாது. அந்த நிலுவைக்காக தான் செய்யலாமே தவிர நான் அவருக்காக செய்யறேன் இவருக்காக செய்யறேன் என்று சொல்வது என்பது மார்க்கத்துல கூடாது. நாம செய்கிற உம்ரா என்பது நமக்கானதுதான். எனவே ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ரா செய்வது தவறு கிடையாது. அப்படி விருப்பப்படக்கூடியவர்கள் வெளியில உள்ள பகுதிக்கும் செல்லலாம். தனியும் என்கிற ஆயிஷா பள்ளி அங்கு சென்றும் இஹ்ராம் அணிந்து விட்டு அவர்கள் தாராளமாக உம்ரா செய்யலாம். அது மார்க்கத்துல தப்பு கிடையாது. சரி, அடுத்தது
அடுத்த டோக்கனு ஒன்பதா?
யாருங்க?